வணக்கம் நண்பர்களே, இன்று நாங்கள் எறும்புகளைப் பற்றி கற்போம், கேட்போம், வாசிப்போம், வினாக்களுக்கு விடை கூறுவோம். எறும்பு ஒரு சிறிய உயிரி. எறும்புகள் கருப்பு அல்லது பழுப்பு நிறம் கொண்டவை. இவை கட்டெறும்பு, சிற்றெறும்பு என பல வகைகளில் உள்ளன. இவை புற்றுகளில் வாழும். இவை சேர்ந்தே வாழும். எறும்புகள் சுறுசுறுப்பானவை. இவை உணவு தேட ஒன்றாகவே செல்கின்றன. எறும்புகள் தங்கள் உணவை முன்கூட்டியே புற்றுகளில் சேர்த்து வைத்திருக்கும். எறும்பின் முட்டை வெள்ளை நிறமாக இருக்கும்.
மீண்டும் கேட்போம். எறும்பு ஒரு சிறிய உயிரி. இவை புற்றுகளில் வாழும். இவை சேர்ந்தே வாழும். எறும்புகள் சுறுசுறுப்பானவை. இவை உணவு தேட ஒன்றாகவே செல்கின்றன. எறும்புகள் தங்கள் உணவை முன்கூட்டியே புற்றுகளில் சேர்த்து வைத்திருக்கும். எறும்பின் முட்டை வெள்ளை நிறமாக இருக்கும். எறும்புகள் கருப்பு அல்லது பழுப்பு நிறம் கொண்டவை. வினா 1. எறும்புகள் எங்கு வாழும்?
எறும்புகள் புற்றுகளில் வாழும்.
வினா 2. எறும்புகளின் முட்டை என்ன நிறம்?
எறும்புகளின் முட்டை வெள்ளை நிறம்.
வினா 3. சுறுசுறுப்பான உயிரி எது?
சுறுசுறுப்பான உயிரி எறும்பு.
வினா 4. எறும்புகள் என்ன நிறங்களில் காணப்படும்?
எறும்புகள் கருப்பு பழுப்பு நிறங்களில் காணப்படும்.
வினா 5. எறும்புகள் உணவை சேர்த்து வைக்கும். சரியா பிழையா?
சரி. எறும்புகள் உணவை சேர்த்து வைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மேக் ஷூர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.